குதிரை பாடல். குதிரையாம் குதிரை, நாலு கால் குதிரை, பறக்கும் பட்டம் போல பாய்ந்து போகும் குதிரை, கொள்ளு தின்று விட்டு துள்ளி ஓடும் குதிரை, குதிரையாம் குதிரை, நாலு கால் குதிரை. குதிரை பாடல். குதிரையாம் குதிரை, நாலு கால் குதிரை, பறக்கும் பட்டம் போல பாய்ந்து போகும் குதிரை, கொள்ளு தின்று விட்டு துள்ளி ஓடும் குதிரை, குதிரையாம் குதிரை, நாலு கால் குதிரை. குயில் பாடல். குயில் பாட்டு குயில் பாட்டு, கூவும் குயிலின் பாட்டு, தாளமில்லா பாட்டு, தினமும் கேட்கும் பாட்டு, மனம் மயங்கும் கேட்டு, குயில் பாட்டு குயில் பாட்டு, கூவும் குயிலின் பாட்டு. நாய்க்குட்டி பாடல். தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, வெள்ளை நிற நாய்க்குட்டி, வீட்டை காக்கும் நாய்க்குட்டி, பாலை கொடுத்தால் குடித்திடும், பக்கம் வந்து நின்றிடும், வா வா என்றால் வந்திடும், வாலை வாலை ஆட்டிடும், தூ தூ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி. பாப்பா பாடல். பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, அழகாய் சிரிக்கும் தங்க பாப்பா, பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, அசைந்து நடக்கும் செல்ல பாப்பா, பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, குழைந்து பேசும் வைர பாப்பா, பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, மடியில் தவழும் லட்டு பாப்பா. மறுபடியும் நம்ம பாப்பா பாடல் பார்ப்போம். பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, அழகா சிரிக்கும் தங்க பாப்பா, பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, அசைந்து நடக்கும் செல்ல பாப்பா, பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, குழைந்து பேசும் வைர பாப்பா, பாப்பா பாப்பா குட்டி பாப்பா, மடியில் தவழும் லட்டு பாப்பா.
பம்பரம் பாடல். அப்பா தந்த பம்பரம் அழகான பம்பரம், சுட்டி பையன் பம்பரம் சுற்றி வரும் பம்பரம், குட்டி குட்டி பம்பரம் குதித்து ஆடும் பம்பரம், தம்பி விட்ட பம்பரம் தரையில் சுற்றும் பம்பரம்.